ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இப்போ நான் வடுவூர் ஸ்ரீ ராமர் கோவிலில் இருக்கேன். நேற்று முன்தினம் 2 நாட்களாக இந்த கோவிலிலே இந்து சமய அறநிலைத்துறை ஒரு சிக்கலிலே உண்டு பண்ணுகிறது. இந்த கோவிலிலே அர்ச்சகர்களுக்கும் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கும் ஒரு பிரச்சனை. அதனால் பக்தர்கள் இங்கே பெருமாளை சேவிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்குன்னு ஒரு புரளியை சுமார் 100-150 பேர் எனக்கு அனுப்பியிருப்பாங்க. இது என்னடா அது பெருமாள் சேவிக்க விடாமல் ஒருத்தர் நடப்பாங்களா அப்படின்றதுக்காக நான் இப்போ வடுவூரில் இருக்கேன். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் இல்லை கூகுளில் வரதெல்லாம் சுத்தமான பொய், அப்பட்டமான பொய். நேராக வந்தேன், பெருமாளை சேவித்தேன். ஒரு பிரச்சனையும் இங்கே இருக்கிறதா எனக்கு தெரியல. அர்ச்சகர்களை கூப்பிட்டு கேட்டேன், இங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஏதோ பிரச்சனை புரளி கிடப்பிருக்கா அப்படின்னா, நீங்கள் பயப்படுறீங்களா, பயப்பட்டு சொல்லாமல் இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன தான் நடக்கிறது அப்படின்னு கேட்டேன். என்னமோ பைசா தட்டில் வர காசை வந்து பாதி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வாங்கிக்கிறான்னு சொல்கிறாளே, இது உண்மையா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, அர்ச்சனை சீட்டில் ஒரு பாதி பங்கு 50% தேவஸ்தானத்துது, 50% அர்ச்சகர்களது. அதுதான் இந்த கோவில் பழக்கம். இது எல்லா கோவில்லையும் இருக்கிறது உண்டு. எல்லா ஸ்ரீரங்கம் கோவிலாக இருக்கட்டும், மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், அருணாச்சலேஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், எல்லா கோவில்களையும் அர்ச்சனை தட்டில் அர்ச்சனை சீட்டு வாங்குறாங்க இல்லையா, 5 ரூபா சீட்டு 10 ரூபா சீட்டு வாங்குறீங்க இல்லையா, அந்த 5-10 ரூபா சீட்டில் ஒரு பங்கு அர்ச்சகர்களுக்கும் ஒரு பங்கு கோவிலுக்கும். அந்த கோவிலுடைய நியதிப்படி அது ஒரு 50% இருக்கலாம், 40% இருக்கலாம், 30% இருக்கலாம், மாறி மாறி இருக்கலாம். அதன்படி இந்த கோவிலிலே வடுவூர் ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி கோவிலிலே அர்ச்சனை சீட்டுகளுக்கு அது கோவில் தேவஸ்தானத்துக்கு சொந்தம், அதாவது பெருமாளுக்கு சொந்தம். அந்த பெருமாளுடைய பணத்திலிருந்து 50% பாதி 5 ரூபா அர்ச்சனை சீட்டுனாக்கா 2.5 ரூபா அர்ச்சகர்களுக்கும் 2.5 ரூபா கோவில் கணக்குலையும் வைக்கணும். இதுதான் பழக்கம். இதுதான் எல்லா கோவில்லையும் முக்கால்வாசி கோவிலில் நடக்கிறது. அதான் நான் சொன்ன மாதிரி பர்சன்டேஜ் மட்டும்தான் மாறும். ஆனால் இந்த அர்ச்சனை சீட்டுன்ற பொறுத்த வரைக்கும் இதில் கோவிலுக்கு பணம், இது இந்து சமய அறநிலையத்துறையோட பணம் இல்லை, கோவிலுடைய பணம். இந்த கோவிலுடைய செயல் அலுவலர் அவருடையும் பேசினேன், அவர்கிட்டையும் கேட்டேன். அவருடைய புத்தகங்கள் எல்லாம் எடுத்து காமிச்சார். அவர் இன்றைக்கி ஒரு 80 அர்ச்சனை சீட்டு போட்டான்னாக்கா அந்த 80 அர்ச்சனை சீட்டில் 40 அர்ச்சனை சீட்டுக்கான காசு அர்ச்சகர்களுக்கும் 40 அர்ச்சனை சீட்டுக்கான காசும் கோவிலுடைய வழக்கிலையும் வரவு வைக்கிறார். ரொம்ப சரியாக செஞ்சுட்டுருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி அபாண்ட புரளியை பரப்புபவர்கள் வெட்கி தலை குனிய வேண்டும். இவர்கள்லாம் பெருமாளுக்கு பெரிய அபச்சாரம் பண்ணுறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை பல இடங்களில் தவறு செய்கிறது உண்மைதான். அதற்காக அவர்கள் மேலே எல்லா பழியும் ஏற்றணும்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. அப்படியே இந்த கோவிலிலேயே அர்ச்சகர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தனாக்கா அந்த அர்ச்சகர்கள் அதை பேச வேண்டுமே ஒழிய மூணாம் மனுஷன் இந்த அர்ச்சகர்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு பொய் சொல்லி அதனால் பக்தர்கள் சேவார்த்திகள் பெருமாளை சேவிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுதுன்னு சொல்கிறது ஏற்க முடியாத ஒன்று. வன்மையாக கண்டிக்கிறேன். இதற்காகவே இன்று நான் வடுவூர் வந்தேன். வந்ததுக்கு பெருமாளை நான் மனசார சேவித்தேன். ரொம்ப சந்தோஷமாக சேவித்தேன், திருப்திகரமாக சேவித்தேன். இந்த கோவிலில் எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தில் மொத்தமும் பொய், இந்த வரப்போகிற புரளிகள் பொய். தயவு செய்து இந்த மாதிரி ஃபார்வேர்டு பண்ணாதீங்க. நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுறதுனால நாட்டில் எது சரி எது தப்புன்னு தெரியாத அளவுக்கு ஆறுது. இந்த மாதிரி ஒரு செயலை செய்வதற்கு நீங்கள் எதற்கு இது மாதிரி துணிகிறீர்கள் என்று தெரியவில்லை. உங்களால் ஒரு காரியம் ஒரு கோவிலுக்கு நடக்கிறது கிடையாது. அதனால் உபத்திரவமாவது பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா? நன்னா நடந்துருக்கிற கோவில் மேலே அபப்பழி அபப்பிரச்சாரம் எதுக்கு பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலையே. தயவு செய்து, ஏன்னா எனக்கு இதை பல வழக்கறிஞர்கள் பலர் அனுப்புகிறார்கள், எனக்கு நண்பர்கள் பலர் அனுப்புகிறார்கள். எல்லார்ட்டையும் நான் என்ன கேட்டேன், நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு கேட்டேன். இப்படி நான் கேட்டால் எல்லாருக்கும் கோவம் வருது. நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு கேட்டால் என்னையே கேட்குறீங்கன்னு. எங்கிட்ட அனுப்புறதுக்கு முன்னாடி, எங்கிட்டயோ யாருக்கோ ஒரு தடவை விஷயத்தை அனுப்புறதுக்கு முன்னாடி அது உண்மைதானா அப்படின்றது ஏன் நீங்கள் பார்க்கறதுக்கான ஒரு சின்ன பிரயத்தனத்தை நீங்கள் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படியே வந்ததுன்னா அப்படியே அனுப்பிடணும், வந்ததுன்னா அப்படியே அனுப்பிடணும். வாட்ஸ்அப்பில் வரதெல்லாம் உண்மையா? நாளைக்கு உங்களை பற்றியோ உங்கள் குடும்பத்தாரை பற்றியோ வாட்ஸ்அப்பில் அனுப்பினா அதையும் ஃபார்வேர்ட் பண்ணுவீங்களா? என்னது, ஏன் இப்படி இருக்கோன்னு தெரியலையே. அதாவது ஒரு வள்ளுவர் சொல்கிறார், எப்பொருள் யார் யாரவை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவன். இன்னும் எங்கே யாரோ ஒருத்தர் அனுப்புனான்னா அதை எடுத்து எல்லாருக்கும் அனுப்பி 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 வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, யூடியூப் எல்லாத்துலேயும் போட்டு போட்டு இங்கே பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையை கொண்டு வந்து எந்த பிரச்சனைக்கு யாரும் தீர்வு பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இல்லாமல் புரளிகளை மட்டும் கலப்புபவர்கள் தவறு செய்பவர்களை விட மோசமானவர்கள். அவர்களுக்கு பெருமாளுடைய புஸ்தகத்தில் என்றைக்குமே இடம் கிடையாது. தவறு செய்பவர்களை கூட பெருமாள் மன்னிச்சுடுவார். ஆனால் தெரிந்தே புரளியை கலப்புபவர்களுக்கு என்றுமே மன்னிப்பே கிடையாதுன்றது முதல்ல புரிஞ்சுங்கோ. தயவு செய்து இனி வரும் காலத்திலே ஒரு ஃபார்வர்டு பட்டன் அனுப்புறதுக்கு முன்னாடி தீர விசாரித்ததுக்கு பிறகு செய்யுங்கள். உங்களால் எதுவும் செய்ய முடியலன்னா குறித்த அதிகாரிகளுக்கோ குறித்த நபர்களுக்கோ யார் அதை பற்றி செய்வார்களோ அவர்களுக்கு மட்டும் அனுப்புங்க. ஊருக்கெல்லாம் அனுப்புறதுனால ஒரு பலனும் இல்லை. என்ன அழகான அற்புதமான ரம்யமான கோவில். இந்த கோவிலுக்கு மேலே ஒரு அபப்பிரச்சாரம் பண்ணுறது எதுக்கு?
Rangarajan ஏதோ நாலு கேட்குறேன்றதுக்காக அவங்ககிட்ட 150 பேர் இந்த மாதிரி இந்த புரளி அனுப்புறதா? இப்போ என்னுடைய நேரம் கணக்கெல்லாம் யார், இது யார் கொடுக்க போகிறா? ஒத்துன்னு தர போகிறதில்ல. ஆனால் ஒரு இடத்துல ஒரு குறை இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், மெனக்கெட்டு செய்கிறோம். அது பெருமாளுக்காக செய்ய வேண்டிய கடமைன்னு நினச்சி செய்கிறோம். இந்த விஷயத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்கள் நான் என் வாயால் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவர்கள் அப்படித்தான் நான் வாழ்ந்தே போவார்கள்னு நான் சொல்லிடுறேன். தயவு செய்து பொய் பிரச்சாரம் சொல்லாதீங்க. உண்மையை அறிந்து ஃபார்வேர்டு பண்ணுங்க. ஃபார்வேர்டு பண்ணியது பிரயோஜனம் கிடையாது. குறித்த அதிகாரிகளிடையும் இல்லை அதற்காக பாடுபடும் நபர்களையும் அணுகி அவர்களிடம் கொடுங்கள். சும்மா ஃபார்வேர்டு பண்ணி அதனால் என்ன திருப்தி அடைகிறீர்கள் எனக்கு தெரியல. இந்த ஃபார்வேர்டு மற்றதெல்லாம் பண்ணுங்க, இதில் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப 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 மோசமான செயல், ரொம்ப ரொம்ப மோசமான செயல். வன்மையாக கண்டிக்கிறேன். வடுவூர் ஸ்ரீ கோதண்டராமர் உடைய திருவடிகளில் இருந்து இதை உங்களிடம் பிரார்த்திக்கிறேன். இனி இப்படி செய்ய வேண்டாம். எமோஷனலாக செஞ்சேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. எமோஷனலாக ஆகி என்ன பிரயோஜனம்? செயலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். அதனால் செயலை செய்யக்கூடிய விஷயத்தை செய்யுங்கள். ஏற்கனவே ராமர் மேலே அபப்பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் பார்த்தா இது அப்படி அப்படி இப்படியா மறைஞ்சு நின்று கொன்னியா, இல்லை நீ சீதையை நெருப்பில் இறக்கினியா அப்படின்னு அவன் பேரில் எத்தனையோ அபப்பிரச்சாரங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக ராமர் வந்து 7000 வருஷத்துக்குள்ளே பிறந்தாருன்னு துஷ்யந்த் ஸ்ரீதர் போன்றவர்கள் பிரச்சாரங்கள். இந்த அபப்பிரச்சாரங்கள், அபப்பிரச்சாரம்னா துஷ்பிரயோகம், தப்பான பிரச்சாரம், அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நடுவிலே நீங்களும் இப்படி ஸ்ரீராமனிடம் அபச்சாரப்படுவது ஏற்க முடியாது, கூடாது, கூடவே கூடாது என்று சொல்லி தவிர்க்க வேண்டும் சொல்ல வந்தேன். அது சொல்லக்கூடாது. தவிர்க்கிறது என்ன தவிர்க்கிறது? கூடாது. எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துள்ளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.